ஒருத்தவங்க வந்துட்டு நம்மளை பார்த்து நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கேட்கும்போது எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்கும். நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். என்னுடைய பிறந்தநாள் அதுவுமா இதுக்கு முன்னாடி நான் நேரில் பார்க்காத நண்பர்கள் ஆரம்பித்து நான் நெருக்கமாக பழகிட்டு இருக்க நண்பர்கள் வரைக்கும் எல்லா பேருமே வந்துட்டு நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு எல்லா இதுலேயுமே வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கும்போது அதை கேட்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அப்புறம் எந்த உலகத்துக்கு போய் நம்ம இருந்தாலும் இப்படி இருந்திருக்க முடியுமா என்னங்கிறது தெரில. ஆனால் இங்கே இந்த ஜல்லிக்கட்டு உலகத்துக்குள்ளே நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஆக்சுவலி நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். மற்றவங்களுக்காக நான் எதுவும் அப்படி ஒன்றும் பெருசாக பண்ணது கிடையாது. எனக்கு அது பிடிச்சிருக்குது. எது இந்த ஜல்லிக்கட்டுக்குள்ளே உள்ளே சுற்றிட்டு அலையிறது, மாடுகளை வீடியோ பிடிச்சிட்டு அலையிறது, அப்படியே யார் யார் மாடு வளர்க்குறாங்களோ அவங்களோட ஜாலியாக இருக்கிறது, இந்த மாதிரி தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் ஒன்று ஒரு விஷயம் பண்ணுறேன். அதை நான் பண்ணும் பொழுது அந்த விஷயங்களை பார்த்து நிறைய பேர்த்துக்கு நம்மளை நம்ம பண்ணுற விஷயங்களும் பிடிச்சிருக்குது. அது மூலியமாக ஏகப்பட்ட பேர் நமக்கு நட்பு கிடச்சிருக்காங்க. அப்படி கிடைச்ச நண்பர்கள் நிறைய பேர்த்த நான் முகத்தை கூட நான் இன்னும் பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் உயிராக உசுராக நல்லா இருக்கீங்களா, இன்றைக்கி உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போயே பாருங்கள் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, பேசும்போதே ஒரு மாதிரி இருக்குது. நேரில் பார்த்து சில பேர் விஷ் பண்ணாங்க. எந்த என்ன சொல்கிறது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகக்கூடிய நண்பர்கள், நம்மக்கிட்ட பழகக்கூடிய நண்பர்கள் நிறையா நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லா பேருமே மேக்ஸிமம் விஷ் பண்ணாங்க. நான் இப்பொழுதுனைக்கும் ஃபோன்லேயே தான் பேசிக்கிட்டே இருந்தேன். நிறைய நண்பர்கள்ட்ட ஃபோனில் பேசின அந்த விஷயம், நீங்கள் நல்லா இருங்க நல்லா இருங்க நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொன்ன விஷயந்தான். ஒரு பிறந்தநாள் இதில் இவ்வளோ வாழ்த்துக்கள், ஒரு நாள் முழுக்க வாழ்த்துக்கள் தெரிவித்து எனக்கு சந்தோஷம் கொடுத்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயும் பகிர்ந்த நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்ன சொல்கிறதுன்னு தெரில. தொடர்ச்சியாக எனக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கும் பிடிக்கும். யாரையும் பாதிக்காத அளவுக்கு தான் நான் எந்த விஷயமும் பண்ணுவேன். இன்றைக்கி எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களுக்குரிய அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. தனித்தனியாக ஒரு சில பேர்த்துக்கெலாம் மெசேஜ் பண்ணேன். தனித்தனியாக மெசேஜ் பண்ணவங்களுக்கும் முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டேன். முகநூலில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராம்லலாம் தனித்தனியாக போயிட்டு பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சம் பண்ணினேன், ஆனால் முழுசாக பண்ண முடியல. இப்போ நான் இந்த வீடியோ பதிவு கொடுக்குறதுல என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் நன்றி சொன்னதாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி நான் நல்லா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்ன நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அது யார் யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி சொல்லணும் அப்படின்னா ஒரு லிஸ்ட்டே போ ரொம்ப நேரம் ஆகும். அது ஸ்க்ரீன்ஷாட்டு வீடியோவும் எடுக்க முடியல என்னால். அதனால் சரி ரைட்டு நம்ம முகத்தை காட்டியே பேசிடலாம் அப்படின்ட்டு பேசிட்டேன். ரொம்ப நன்றி நண்பர்களே, ரொம்ப நன்றி.